What do you think about last benches?
What do you think of
Last benches.
last benchers? ஐயோ, அது சொர்க்கம் கண்ணமா. ஒரே ஒரு நிமிஷம், என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்கார்றவங்க கவனிக்காதவங்கன்னு ஏதாவது தப்பா நினைச்சிட்டு இருக்கியா? கஷ்ட காலத்துக்கு லாஸ்ட் பெஞ்சில் தான் பயங்கரமா கவனம் இருக்கும். ஏன்னா டீச்சர் கவனமும் அங்கதான் இருக்கும். ஆனா மூக்குக்கு கீழே முன்னாலேயே உட்கார்ந்துகிட்டு கவனிக்கிற மாதிரி நடிக்கிறது ஃபர்ஸ்ட் பெஞ்சர்ஸ். ஓகே, கண்டிப்பா பேக் பெஞ்சர்ஸ் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் ஒரு நாளும் சொன்னதில்லை. நான் அப்படி ஒரு மித்துக்குள்ள போனதே இல்லை. என்னுடைய கிளாஸ்ல நிறைய குழந்தைங்க, I still remember, ஒரு திவாகர்னு ஒரு பையன் கெமிஸ்ட்ரியில இருந்தான். இதை விட பெரிய விண்டோ ஒன்று இருக்கும். நான் உள்ள வந்த அடுத்த நிமிஷம் அப்படி திரும்பிடுவான், ஐ is left, திரும்பிடுவான் அந்த பக்கம். நான் முதல்ல உண்மையாகவே எல்லா டீச்சர்ஸ் மாதிரியும் தப்பா புரிஞ்சுக்கிறது ரொம்ப சுலபம் தெரியுமா? ஏன்னா அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை, அது என் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்குதுன்னு கவலைப்படாம நம்ம வந்தோடனே முகத்தை திருப்பிட்டான் அப்படின்னு. நான் எப்போ அவனை கேள்வி கேட்டாலும் முன்னால உட்காந்து என்னையே பார்த்துருக்கிற குழந்தைக்கு நான் என்ன சொல்றேன்னு கூட காதுல கேட்டிருக்காது. ஒரு தடவை கூட என் கேள்விக்கு அவன் பதில் சொல்லாம இருந்ததே கிடையாது. Every time. ஏன்னா ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி ஆசிரியர் கவனத்தை திருப்ப முயற்சி பண்ணும். சிலது கடைசி பெஞ்சில் உட்காந்துட்டு நான் அவனை கவனிக்கவே இல்லை, கண்டுக்கவே போறதில்லை, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடை போட்டுட்டெல்லாம் உட்காரும். அதுதான் ஒழுங்கா கவனிச்சிட்டு இருக்கோம். முன்னால உட்காந்து ஒரு பேனாவை வச்சுக்கிட்டு நோட்டை வச்சுக்கிட்டு அப்படின்னு தலையாட்டும், எழுதுற மாதிரியெல்லாம் வேற நடிப்பாங்க. கொஞ்சம் அனுபவம் இல்லாத டீச்சர்ஸ் நம்பிடுவாங்க, ச்சே என்ன குழந்தைப்பா முன்னால உட்காந்து நம்ம கொட்டாயோட வாயை திறந்தா கூட அப்படியே எழுதிக்குது அப்படின்னு. இல்ல, டீச்சருடைய ஃபோக்கஸ் இப்படி போகுமா? ஃபில் அவுட் ஆகுற இடம் இந்த கார்னர் ஒரு நாளும் கவனிச்சது கிடையாது. அப்படி போனீங்கன்னா அந்த கடைசியில வரக்கூடிய குழந்தைங்க, most of my most remarkable students have been my lieutenants in academics have been my back benchers.
Thank you.
I have got great respect for them. Thank you. இனிமே டீச்சர்ஸ் யாராவது இந்த கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அவங்க கவனிக்கிறது கிடையாது. பாத்தீங்களா கொஸ்டின்ஸ் எங்க இருந்து முதல்ல வர ஆரம்பிச்சதுன்னு?
Yes, ma'am. Thank you, ma'am.
Thank you. Thank யூடா. Thank you.
My name is Jayashree. I am from 8B. Who is your inspiration role model, ma'am?
ஆஹா, டேய், ஒரு கேள்வி எப்படி கேட்டாலும் நீங்க ஒரே பதில எழுதுவீங்கடா, எனக்கு தெரியும். ஆனா எனக்கு டீச்சர்ஸை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நாங்க கேள்வி கேட்டாலும் கொண்டு போய் அந்த மரத்துல மாட்டை கட்டுறது அப்படின்னு ஒரு வேலை வச்சிருப்பீங்க.
ரைட்? ஆனா பிரச்சனை என்ன? மகள் Jayashree, I think I have already answered the question, Jayashree. Every other person is an inspiration for me. Everything is an inspiration for me. There is nothing small, there is nothing big, there is nothing young, there is nothing old. Everybody and everything is an inspiration for me. Right? எல்லாம் பேசாத, முதல்ல அது எடுத்துக்கோ. ரைட்? நான் தான் சொல்றேனே, if God has created you as you, you have to speak like you. எதற்காகடா நம்மளாம் ஆசையும் அன்பும் ஒரு மரியாதையினால உங்களை மாதிரி நான் பேசணும் அல்ல, ஐயோ அப்படிலாம் ஆசைப்படாது.
Yes, ma'am.
உன்ன மாதிரி தான் நீ பேசணும்.
Yes, ma'am.
சரியா? உன்ன மாதிரி நீ பேசணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? உன்ன மாதிரி பேசணும். மேடைக்கு வரணும், பேச ஆரம்பிக்கணும். வார்த்தைகள் மறந்து போகும், நாக்கும் பல்லும் ஒட்டிக்கும். ஆனாலும் மேடையை விட்டு இறங்கக்கூடாது. எல்லாரும் சிரிப்பாங்க, எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. கவலையே படாம அந்த சிரிப்பையும் கிண்டலையும் வாங்கிக்கணும். ரெண்டாவது தடவை ஏறும்போது நாக்கும் பல்லும் ஒட்டிக்கும், எல்லாரும் சிரிப்பாங்க. ஆனா உனக்கு மட்டும் ஒரு சீக்ரெட் தெரியும். என்ன தெரியுமா? உட்கார்ந்து சிரிக்கிறவங்களால கண்டிப்பா மேடைக்கு வந்து நிக்க கூட முடியாது. ஆனா நீ மேடைக்கு வந்து நின்றுருக்க, ரைட்? அது பெரிய விஷயம். ஓகே, எல்லாரும் சிரிக்கலாம்.
Yes, ma'am.
பாட்டுக்காக வந்து நிற்போம், பாடுறதுக்கு வாயை திறப்போம், எல்லாரும் சிரிப்பாங்க, கண்ணில் அழுகழுகையா வரும். ஆனாலும் மேடையை விட்டு இறங்கி ஓடாம ஒரு நிமிஷம் உனக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஒரு நிமிஷமும் நின்னு அத்தனை பேர் கேலியும் கிண்டலையும் சிரிப்பையும் வாங்கிட்டு இறங்கி போனேன் by, you have succeeded. You know why? உனக்கு எதிரி இவங்க இல்ல, உனக்கு எதிரி உன்னோட பயம். உன்னை நீ வின் பண்ணிட்ட அப்படின்னா இவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. உனக்கு பெரிய எதிரி நீ மட்டும்தான். ஐயோ சிரிச்சிருவாங்களோ, ஐயோ பயந்துருவேனோ அப்படின்னு 2 தடவை 3 தடவை 4 தடவை. அதற்கப்புறம் இந்த ஹால்ல யாரும் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. உன் கண்ணுக்கு நீ மட்டும்தான் தெரிவ. உன்னுடைய போட்டி உன்னோட, ரைட்? அப்படி வந்தாச்சு அப்படின்னா இந்த சிரிப்பெல்லாம் அடங்கும், இந்த கிண்டல் எல்லாம் அடங்கும், தன்னை போல கைகள் தட்ட ஆரம்பிக்கும்.
Yes, ma'am.
அந்த கைத்தட்டலுக்காக கூட நீ பேச மாட்ட, உங்ககிட்ட பேசுறதுக்கு இருக்கு, அதனால நீ பேசுற. சரியா? All the very best, all the very very best.
Thank you, ma'am.
Thank you Kanna, தேங்க்யூடா. S
Ma'am.
Sumathi ma'am என் பேர்.
மகள், நான் சுமதி மேடமுக்கு பதில் சொல்லிட்டு உங்ககிட்ட வரட்டுமா? சரி.
என்னுடைய சமையலறை அதிக முறை உங்களுடைய பேச்சை ரசித்திருக்கிறது.
ஆஹா, ஓகே, அடுக்களையில் advice.
Thank you ma'am. எந்த ஒரு நாளில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் உறங்க போயிருக்கீங்க? தூங்குறதுக்கு முன்னாடி எந்த ஒரு நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு?
மேம், ஒரு நாள் முழுவதும் சந்தோஷம் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறது மூட நம்பிக்கை மேம். ஆனா படுக்க போறதுக்கு முன்னால என்ன கிடைச்சாலும் அதை சந்தோஷமா மட்டுமே எடுத்துக்கொண்டு படுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அப்படிதான் பார்க்க முடியும், வேற எப்படியும் கிடையாது. அப்பட்டமா போய் சொல்லிட்டு
Ma'am, எந்த ஒரு விஷயம் செய்யும் போது உங்களுக்கு ரொம்ப நிம்மதியை கொடுத்துருக்கு, சந்தோஷத்தை கொடுத்துருக்கு?
எதை செஞ்சாலும் நிம்மதியும் சந்தோஷமும் கண்டிப்பா உண்டு.
Thank you. நன்றி. Thank you
இதை இப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றதா இருந்தாலும் சரி, அந்த குழந்தை எழுந்திருக்கும் போது இருடா மேம்க்கு பதில் சொல்லிட்டு வரேன் தங்கம் அப்படின்னு சொல்லும் போதாக இருந்தாலும் சரி, அங்க ஒரு குழந்தை கேட்டபோது நீண்ட பதில் கொடுத்ததாக இருந்தாலும் சரி, உங்களை மாதிரியே பேசணும்னா நான் என்ன பண்ணணும்னு கேட்ட கேள்வியாக இருந்தாலும் சரி, Inspiration என்னன்னு கேட்டாலும் இருந்தாலும், ஒவ்வொரு குழந்தை கேட்டது அத்தனைக்குமே எது செஞ்சாலும் அதுல நிம்மதியும் சந்தோஷமும் அடையிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்துலயும் இருக்கு.
ma'am. நானும் டீச்சர் தான் மேம். என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதுதான் அதிகமாக சொல்லுவேன், எப்பவுமே ஹாப்பியாக இருக்கிறது தான் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய விஷயம்ன்றது. Thank you ma'am.
நன்றி மேம், மிக்க நன்றி. நன்றி. Yes please.
Ma'am வணக்கம் மேம்.
ஒரே ஒரு சின்ன request, could you please, or else the voice gets.
என் பேர் கே மோனிகா, மோனிகா செந்தமிழ் மேம். நான் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
Did I hear your name right? Monica Senthamizh?
Yes ma'am.
சரி.
எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த மாதிரி இப்போ இந்த காலத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பணக்காரங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தான் இன்ஸ்பிரேஷன் வந்து நிறைய எடுத்துக்கிறாங்க. நம்ம பெருசானா பெரிய பணக்காரங்களா இருக்கணும் அப்படின்ற இன்ஸ்பிரேஷன் இருக்குது. பட் நீங்கள் நார்மலாக பார்க்குற ஒரு இன்ஸ்பிரேஷன் குவாலிட்டிஸ் என்னது? அதாவது ஒரு மனுஷங்கிட்ட நீங்கள் இன்ஸ்பயராக எடுக்கிறது என்னது அப்படின்னு சொல்லி.
எந்த மனிதர் முன்னால போய் நான் நிற்கும் போது என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் ரொம்ப சின்ன ஆளு அப்படின்னு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எனக்கு தோணாம, எந்த நபர் நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, உன்னால செய்ய வேண்டிய வேலை எத்தனை கிடக்குது தெரியுமா, உன்னை மட்டும் ஆண்டவன் எவ்வளோ அழகா எவ்வளோ தங்கமா கொண்டு வந்து கொடுத்துருக்கான் தெரியுமா, நீ செய்யாட்ட யார் செய்வாங்க அப்படின்னு யார் எங்கிட்ட எனக்குள்ள இருக்கக்கூடிய நல்லதெல்லாம் வெளியில கொண்டு வராங்களோ அந்த ஒன்று தான் மிகப்பெரிய சொத்து, அது மட்டும்தான் செல்வம். மற்ற எல்லாம் எல்லார் கைவிட்டும் தாண்டி போகும். ரைட்? அது ரொம்ப அழகாக I think அவருடைய பேச, how does the other person make you feel, யார் முன்னால் நிறைவாக உணர்கிறாயோ அந்த நபர் தான் பெரிய செல்வந்தர். Right? Thank you.
Good afternoon, ma'am.
Yes, good afternoon.
Ma'am, is there any question you thought of asking to students but you have never asked it, ma'am?
The question which I wanted to ask but I have never asked, I just ஒரு 2 நிமிஷம் முன்னால் நான் இப்போ அங்கே கேட்டேன் அந்த கேள்வி, ஏன்டா யாருமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
Yes, ma'am.
That's one question. Why there are a group of children who do not ask a question or who do not want to ask a question or who pretend as if they don't have any question? அந்த ஒரு கேள்வி நான் எப்பொழுதுமே கேட்பேன்.
You find answer, ma'am?
I'm yet to. யாராவது கேட்டால் தானே பதில் தெரியும். I'm yet to, dear.
Thank you.
Hopefully the mic goes to them, நம்புறேன் நான்.
Thank you, ma'am.
Thank you, kid. Thank you. Thank you. Thank you ever so much. Could you please remove the mask? Thank you, Daganama. Thank you, Amma.
Hello, ma'am. What do you think about last benches?
What do you think of?
Last benches.
Last benchers. Ayyo, the sorgam kanama.
ஒரே ஒரு நிமிஷம், என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்கார்றவங்க கவனிக்காதவங்கன்னு ஏதாவது தப்பா நினைச்சிட்டு இருக்கியா? கஷ்ட காலத்துக்கு லாஸ்ட் பெஞ்சில் தான் பயங்கரமா கவனம் இருக்கும். ஏன்னா டீச்சர் கவனமும் அங்கதான் இருக்கும். ஆனா மூக்குக்கு கீழே முன்னாலேயே உட்கார்ந்துகிட்டு கவனிக்கிற மாதிரி நடிக்கிறது ஃபர்ஸ்ட் பெஞ்சர்ஸ். ஓகே, கண்டிப்பா பேக் பெஞ்சர்ஸ் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் ஒரு நாளும் சொன்னதில்லை. நான் அப்படி ஒரு மித்துக்குள்ள போனதே இல்லை. என்னுடைய கிளாஸ்ல நிறைய குழந்தைங்க, I still remember, ஒரு திவாகர்னு ஒரு பையன் கெமிஸ்ட்ரியில இருந்தான். இதை விட பெரிய விண்டோ ஒன்று இருக்கும். நான் உள்ள வந்த அடுத்த நிமிஷம் அப்படி திரும்பிடுவான், ஐ is left, திரும்பிடும் அந்த பக்கம். நான் முதல்ல உண்மையாகவே எல்லா டீச்சர்ஸ் மாதிரியும் தப்பா புரிஞ்சுக்கிறது ரொம்ப சுலபம் தெரியுமா? ஏன்னா அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை, அது என் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்குதுன்னு கவலைப்படாம நம்ம வந்தோடனே முகத்தை திருப்பிட்டான் அப்படின்னு. நான் எப்போ அவனை கேள்வி கேட்டாலும் முன்னால உட்காந்து என்னையே பார்த்துருக்கிற குழந்தைக்கு நான் என்ன சொல்றேன்னு கூட காதுல கேட்டிருக்காது. ஒரு தடவை கூட என் கேள்விக்கு அவன் பதில் சொல்லாம இருந்ததே கிடையாது. Every time. ஏன்னா ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி ஆசிரியர் கவனத்தை திருப்ப முயற்சி பண்ணும். சிலது கடைசி பெஞ்சில் உட்காந்துட்டு நான் அவனை கவனிக்கவே இல்லை, கண்டுக்கவே போறதில்லை, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடை போட்டுட்டெல்லாம் உட்காரும். அதுதான் ஒழுங்கா கவனிச்சிட்டு இருக்கோம். முன்னால உட்காந்து ஒரு பேனாவை வச்சுக்கிட்டு நோட்டை வச்சுக்கிட்டு அப்படின்னு தலையாட்டும், எழுதுற மாதிரியெல்லாம் வேற நடிப்பாங்க. கொஞ்சம் அனுபவம் இல்லாத டீச்சர்ஸ் நம்பிடுவாங்க, ச்சே என்ன குழந்தைப்பா முன்னால உட்காந்து நம்ம கொட்டாயோட வாயை திறந்தா கூட அப்படியே எழுதிக்குது அப்படின்னு. இல்ல, டீச்சருடைய ஃபோக்கஸ் இப்படி போகுமா? ஃபில் அவுட் ஆகிற இடம் இந்த கார்னர் ஒரு நாளும் கவனிச்சது கிடையாது. அப்படி போனீங்கன்னா அந்த கடைசியில வரக்கூடிய குழந்தைங்க, most of my most remarkable students have been my lieutenants in academics have been my back benchers.
Thank you.
I have got great respect for them. Thank you. இனிமே டீச்சர்ஸ் யாராவது இந்த கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அவங்க கவனிக்கிறது கிடையாது. பாத்தீங்களா கொஸ்டின்ஸ் எங்க இருந்து முதல்ல வர ஆரம்பிச்சதுன்னு? இங்க இருந்து பார்த்தா கூட I have got lots of back benchers, right? Sitting at the last row does not mean you don't listen. Sitting at the last row means that you also listen, right? Okay, thank you.
Hello ma'am, I am Aditya.
Hello dear. Chalo Aditya.
What is God or who is God? What made you to believe in God?
What is God or who is God?
Or who is God?
Apra?
What made you to believe in God?
I do not know. God, I look at God as a very good friend of mine with whom I can share my secrets. Constant என்னால் ஒரு நபர்கிட்ட பேசிட்டே இருக்க முடியும். அதுக்கு கண்ணுக்கு தெரியிற உருவமா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ரைட்? நீங்கெல்லாம் சொல்லி இதுதான் காட், இதுதான் காட், இதுதான் காட், எது காட் இல்லைன்னு எனக்கு காமின்னு நான் கேட்பேன். நான் எது காட் இல்லைன்னு எனக்கு காமி, எது காட் இருக்குன்னு நான் காமிக்கிறேன் அப்படின்னு. Everything has got godliness அப்படின்னு நினைக்கிற ஆள் நான். Is a constant companion. நிழல் கூட என்னை விட்டுட்டு போனது உண்டு. He may be my conscience keeper, she or he or it or whatever it is. I am happy with that person. If you don't have one, I am sorry for you. I have one and I'm happy about it.
Thank you.
Right? Thank you. இந்த வயசு
மதியம் வணக்கம் மேம். மதியம் வணக்கம் மேம்.
வணக்கம், வணக்கம்ப்பா, வணக்கம், வணக்கம்.
மேம், நீங்க பேசின இன்ஸ்பிரேஷன்ஸ் ஆன words, everything is I was inspired, but I want small small tip from you. Never ever give up. The proverb is there. In the give up in any stage, if there was situation, I want to reach my goal in that particular situation, that is the end line for me, in that level, but I was facing many struggles. In that moment, I thought of give up. So for self-motivate on that fraction of seconds, I want one tip from you. What will be that word?
Ma'am, I do not have a definition. Give up பண்றது, கிவ் இன் பண்றது கண்டிப்பா இல்லை. I have given my best. I have not given up. I have given my best. அவ்வளவுதான். அந்த கான்டெக்ஸ்ட்ல அந்த நிமிஷம் ஒரு சொட்டு கூட என்கிட்ட மிச்சம் இல்லாம என்னை அப்சல்யூட்டா கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா, that satisfaction will save me from the desperation that comes from giving up. Give up பண்ற வேலையே கிடையாது. என்னால முடிஞ்ச அளவு கொடுத்தாச்சு, முடிஞ்சுக்கிட்டும் கொடுத்தாச்சு, அவ்வளவே தான். இப்ப நான் எப்படி திரும்புவேன்? திருப்தியோட திரும்புவேன் மேம், தோல்வியா திரும்ப மாட்டேன். I have given my best. யார் கேட்டாலும் எப்படி அவங்களவங்க கொடுத்தியா இவங்களவங்க கொடுத்தியா அப்படியெல்லாம் எனக்கு தெரியாது. நேத்திக்கு கொடுத்ததை விட இன்னைக்கு இன்னும் நல்லா கொடுத்துருக்கேன், அவ்வளவே தான். அதை தாண்டி இந்த கிவ் அப் அப்படிங்கிற எமோஷனுக்குள்ள போனதே கிடையாது. I give my best. If possible I can better my best. That's all.
Thank you, ma'am.
That's all. Thank you.
Good afternoon, ma'am.
Afternoon.
My name is R. Vishnu Maharaja. I am studying 11th standard.
எனக்கு விஷ்ணு மட்டும் கிடைச்சது, அதுக்கப்புறம்
My name is Vishnu Maharaja. I am studying 11th standard.
okay, thank you dear.
My ambition is to become an IAS officer. Can you give some advice or tips for us?
இதுக்கெல்லாம் டிப்ஸ் அட்வைஸ் எல்லாம் கிடையாது, அதெல்லாம் சினிமால கொடுப்பாங்க, வாங்கிக்கோ. என்ன சினிமால விஷ்ணு மகாராஜாக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு கிராமத்துல இருக்கிற ஏழை பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஒரு பெண் குழந்தை நினைப்பாங்க. அவர் ஒரு பெரிய பணக்கார ஒருத்தர் பார்த்து கல்யாணம் பண்ணிக்குவாரு. ஆனா அவர் படிச்சே இருக்க மாட்டாரு. இந்த பொண்ணு மேலும் கீழும் தட்டத்தை அப்படியே புக்கை எடுத்துட்டு மேலும் கீழும் நடக்கும். அவர் தட்டுல ஒரு சாப்பாடு வச்சது கூட்டிகிட்டே இருப்பாங்க. பாட்டெல்லாம் வேற வரும். அதுக்கப்புறம் அடுத்த சீன்ல அவங்க ஒரு கொண்டையெல்லாம் போட்டுட்டு காட்டன் சாரி கட்டிட்டு அதே இடத்துக்கு ஐஏஎஸ் ஆபீசரா வந்துருவாங்க விஷ்ணு மகாராஜா. நானும் ட்ரை பண்ணினேன், தட்டுல இருக்கிற சாப்பாடு தீர்ந்ததே தவிர உன்னை தவிர அந்த பதவிக்கு உன்னை கொண்டு போய் உட்கார வைக்க யாரும் கிடையாது. அவ்வளவேதான் மிச்சம் இருக்கு. If Vishnu Maharaja wants to see himself occupying a particular position, Vishnu Maharaja will have to help himself. Nobody else other than you can help you to become what you want to. Yeah, that's a thank you, thanks a lot. வீட்டுக்கு 8 சொல்லு.
Ma'am, thank you, ma'am. I have one another question.
ஓஹோ, ஒன்று வாங்கினோம் ஒன்று இலவசம். சரி.
How you are talking without any nervousness in this much big crowd, ma'am?
ஏய், ஒரே நர்வஸ்னஸ் உங்களுக்கெல்லாம் தான். டயத்தை பாரு, இந்த அம்மா விட்டா அதை விட்டுட்டு கேலண்டரே திருப்புற லெவலுக்கு போயிடுவாங்களோ, நீங்கெல்லாம் தான்டா நர்வஸா இருக்கீங்க. நர்வஸ்னஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு, ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. விஷ்ணு மகாராஜா உன்னுடைய முதல் கேள்வியோட இதையும் சேர்த்துக்கிறேன் நான். என்ன தெரியுமா? Thank you, thank you, thank you, thank you. ஒரு வாரம் முன்னால தீபாவளி டயத்துக்கு எங்க வீட்டுக்கு வந்திருந்த ஒரு குழந்தை, she is 9th standard rather. அவகிட்ட கேட்டபோது உன்னுடைய ஆம்பிஷன் என்ன அப்படின்ன போது ஆஸ்ட்ரோபிசிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நிறையா சொன்னான். நிறைய பேசினாடா. நான் இந்த புக் படிக்கிறேன், இந்த புக் படிக்கிறேன், அது பண்றேன், இது பண்றேன், ப்ரிப்பேர் பண்றேன், இப்படி ப்ரிப்பேர் பண்றேன் எல்லாம் சொல்லிட்டு, இதே உங்ககிட்ட கேட்குற இதே கேள்வி நீங்க எங்கிட்ட கேட்குறீங்க இல்லையா, அந்த கேள்வியை நானும் அவகிட்ட கேட்டேன். இந்த what prompted you அப்படின்ன போது, எவ்ரிபடி கால்ஸ் ஐன்ஸ்டீன் the genius. எனக்கு ரொம்ப அது போர் அடிக்கிற மாதிரி இருக்கு. என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் தான் ஜீனியஸ்னு எல்லாரும் சொல்லணும். அதை நோக்கித்தான் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். 10th வரைக்கும் இங்கே போவேன், 11th and 12th இங்கே படிப்பேன், அதற்கப்புறம் இந்த காலேஜுக்கு போக போகிறேன், அங்கிருந்து இங்கே போக போகிறேன். எங்கே 8th standard 9th ஸ்டாண்டர்டில் உட்காந்து ஹோல் ட்ராக்குக்கும் பிளான் போட்டாச்சு. அதுதான் வித்தியாசம். ஆசைகள் வேறு, கனவுகள் வேறு. அதை தான் விஷ்ணு மகாராஜா நான் சொல்றேன். ஆசைகள் கிரவுண்ட் பிளானே ஒன்றும் கிடையாது, ஆகாய கோட்டை கட்டுறது. Desire does not have an action plan.
நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளைப் ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளைப் ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளை ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளை ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளை ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளை ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளை ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளை ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளைப் ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும். நயனில நென்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை முயூவ விளக்க உரை. ஒருவன் பயனில்லா பொருள்களைப் பற்றி விரிவாகச் சொல்லும் சொற்கள் அவன் அறம் இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பயனற்ற சொற்களை விரித்து பேசும் ஒருவன் பேச்சு அவன் நீதியற்றவன் என்பதைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. பயனற்றவைகளைப் ஒருவன் விரிவாக பேசிக் கொண்டிருப்பதே அவனை பயனற்றவன் என்று உணர்த்தக்கூடியதாகும்.